Kanchipuram idli சாப்பிட்றதுக்காகவே நான் நங்கநல்லூர் போனேன். ரோஜா மெடிக்கல் பக்கத்தில் நங்கநல்லூர் 46வது தெருவில் இருக்குது பத்து கடை. நங்கநல்லூரில் பத்து கடை ரொம்பவே ஃபேமஸ். யார்கிட்ட கேட்டாலும் இடத்த காட்டுவாங்க. குறைவான எண்ணிக்கையில் தான் டிஃபன் போடுவாங்க. சீக்கிரமாக தீந்துடும். ஆனால் எல்லா ஐட்டமும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக டேஸ்ட்டாக இருக்கும். தினமும் சாயங்கால நேரத்தில் சூடாக மோர்களி கிடைக்கும். சனிக்கிழமைகளில் மட்டும் சாயங்காலம் காஞ்சிபுரம் இட்லி கிடைக்கும். அதுக்காகவே ஒரு கூட்டம் வரும் அங்கே. நானும் சனிக்கிழமை ஈவினிங் தான் நங்கநல்லூர் போயிருந்தேன். பத்து கடையில் ஒரு வசதி என்னென்னா, எந்த ஐட்டமாக இருந்தாலும் ஹாஃப் பிளேட் கேட்டு வாங்கி சாப்பிடலாம். இதனால் நிறைய ஐட்டம் டேஸ்ட் பார்க்க முடியுது. முதல்ல ஒரு மோர்களி சொன்னேன். நாங்கள் ரெண்டு பேராக போனதுனால சர்வரே ஆளுக்கு பாதியாக வச்சார். தொட்டுக்க தேங்காய் சட்னி கொடுத்தாங்க. சாம்பார் வேணும்னாலும் கேட்டு வாங்கிக்கலாம். கட்டி தட்டாமல் நல்லா வேக வச்சு எடுத்து இருந்ததுனால மோர்களி நல்லா அமக்கலமாக இருந்தது. லேசான மோர் வாசனை மோர்களியோட சுவைக்கு இன்னொரு டைமென்ஷன் கொடுத்தது. கடுகு, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, இது கூடவே நிறைய மோர் மிளகா தாளித்து போட்டு இருந்தாங்க. மோர் மிளகாய் இருக்கிறதுனாலேயே சட்னி சாம்பார் கூட தேவைப்படலை மோர்களிக்கு. அப்புறம் காஞ்சிபுரம் இட்லி வந்தது. பத்து கடையில் காஞ்சிபுரம் இட்லி அரை வட்ட வடிவத்தில் இருக்குது. நைஸாக இல்லாமல் கொர கொரன்னு இருந்தது. மிளகு, சீரகம், சுக்கு, பெருங்காய வாசனையோடு நல்லா காரசாரமாக இருந்தது காஞ்சிபுரம் இட்லி. காஞ்சிபுரம் இட்லிக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு சைட் டிஷ் கொடுக்குறாங்க. பேர் மிளகா பொடின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது நல்லா காரமாக தொக்கு மாதிரி இருந்தது. இலையில எண்ணெய் ஓடுது. ஆனால் மிளகு காரம் உள்ள காஞ்சிபுரம் இட்லியோட இந்த மிளகா பொடி காரமும் சேர்ந்து ஒரு ஹெவன்லி டேஸ்ட்டை கொடுக்குது. ஒரு அரை வட்ட வடிவ இட்லியே போதும், நமக்கு பசி அடங்கிடும். விலை கம்மி தான். 2 பீஸ் இட்லி அண்டு மோர்களி ஒரு பிளேட் எல்லாம் சேர்த்து 120 ரூபாய் தான் ஆச்சு. நீங்களும் ஒரு தடவை நங்கநல்லூர் போய் பத்து கடையில் காஞ்சிபுரம் இட்லி சாப்பிட்டு பாருங்கள்.